மாப்பிள்ளை குழாச்சட்டை எல்லாம் போட்டு பார்த்தா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருப்பாரு ஒன்னு இருக்கு ஆமாங்க காலேஜில சேர்த்து விட்டுருக்கறேங்க பியூசியில மட்டும் அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்காங்க ஏப்பா படிப்பு நான் எப்படி வேறதா பேசுங்க படிப்பு ஊசிய ரொம்ப முக்கியமான அதுவும் அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்கேன் அது என்ன படிப்பு பியூசிங்க ஆஹ் பியூஹிதி என்னாங்க இதுக்கு மேலயே அஞ்சாறு வருஷம் சேர்த்து படிக்கிறேன்னு தம்பி சொன்னாப்புல நான் தான் இருக்கிற பூமி கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குறேன் வேண்டாம் தம்பி நிறுத்தி வச்சிருக்கேன் டாடா ரொம்ப கெட்டுக்கார புள்ளையா இருக்கும் போல இருக்கு

செவ செவனு எவ்ளவு லட்சணமா இருக்கே இருக்கேன்டாடாடாடா சந்தனப்பட்டாடா அந்த பைய தோண மாப்பிளையா ஏப்பா தோன மாப்பிள கூட்டிக்கிட்டு வரது ஒரு லட்சணமான பையனை கூட்டிக்கிட்டு வரதில்லை கருகருன்னு திஷ்டி போட்டு வச்சாப்பிள்ள இருக்கான் இவனை எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்த முடிக்கிற முடியா பாரு திருட நாட்டை முடிக்கிறான் போயும் போய் இவனை கூப்பிட்டு வந்தியப்பா ஆறு லட்சணத்தையும் பாரு இவன் கட்ட கட்டுக்கு கழுத்துல மாப்பிளாரு வேற சரி விடுங்க தெரியாம போயிட்டு வரேன் மாமா நீ போய் கடவி தின்னு நான் பொண்ணு பார்த்துட்டு திரும்பி வரும்போது உன்னை கூட்டு போறேன் மாமா நான் பொண்ணை பார்க்க வேணா வேண்டாங்கிறதா தானே உன்னை போ சொல்றேன் எந்திரி சரி மாமா டேய் மாமா கடவீதியில் கூட நிக்க வேண்டாம் நீ நேரா ஊருக்கே போ சாயங்காலம் வந்து உன்னை பேசிக்கிறேன் மாமா பஸ் கூட காசு இல்லையா மாமா நடந்து போடா பதினெட்டு கொஞ்சம் மன்னர் தான் ஆனா கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு நீளமா டவுசர் போட்டு என்ன எனக்கு பயமா இருக்கு சரி இரு மாப்பிள்ள இன்னும் வாய திறக்கல வாய துறந்ததுக்கு அப்புறம் பூமையா திக்கு வாயான்னு பாத்துட்டு வரேன் என்ன பாத்துமா என்னம்மா நீங்க தான் மாப்பிள்ளையா ஆமா என்ன விஷயம் எனக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு புதுசா கவன் போட்டு விட்டாங்க இது நல்லா இருக்கா நல்லா இருக்கு இருந்தாலும் இப்படி ஒரே சிகப்பா இருக்கிறத விட ஏதாவது கட்டங்கட்டம் போட்டு டிசைன் போட்டு இருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் எனக்கு நல்லா இருக்கா ரொம்ப நல்லா இருக்குமா ஆனா இதை விட நித்திய காலத்துக்கு பெரிய பொட்டா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும் வேற எதெல்லாம் என்கிட்ட நல்லா இருக்கு வேற நல்லா இருக்கு ஆனா அந்த கவுனுக்கு கீழே ஜட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இருக்கு. அவளோட முழம்ப வந்தமா பொண்ணே பார்த்தமா போனமா எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தேப்பிடி. சொல்லுமா மங்களத்துக்குட பலகாரம் கொடுத்தனப்பு மா பாத்துக்கிட்டே நிக்கறியே அதெல்லாம் எடுக்குடறே வெண்டி கொஞ்சமாவது அறிவு கூடாது நான் என்ன செய்யறது கால் தடுக்கிடுச்சு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க கால் சும்மா திட்டிட்டு நான் போக மாட்டேன் எனக்கு பயமா இருக்கு நீ எந்திரடி எந்திரடி போ வாங்கிக்க

இப்ப பிரமாதமா இருக்கு போல போலாம். நானும் அப்போடுக்கு பார்க்கிறேன். பாக்குறேன் ஜூ கராத்தேம்பு மற்றும் எல்லாவித சைனா சண்டைகளும் நவீன முறையில் கற்றுக் கொடுக்கப்படும் போர்டு தான் வச்சிருக்கீங்களா நீங்க சொல்லிக் கொடுக்கற சண்டை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கான்

என்னமோ வெறும் செத்தத்தை போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க இது தெரியாத நம்ம முட்டா பச்சங்க என்னமோ ஏதோ

அப்ப கவரையே இல்ல நீதான் பெரிய மாட்டியே பெரிய பெரியம்மா நேத்து பக்கத்தூர்ல ஒரு முக்கியமான திருவிழா ஒரு பையன் நேத்து நம்ம கோச்சூர போய் ஒரு புரி பிடிச்சுக்கு வந்த ஆமா நேத்து உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா ஆமா நேத்துதான் என்ன மத பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க பாவாடைய தூக்கி தான் மூக்க சிந்திட்டு இருக்கிற அதுக்குள்ள உனக்கு கண்ணால் ஆசையா எனக்கு இல்ல எங்க அப்பானா அத்தாட ஆசைப்படுறாங்க ஆ பரவாயில்ல எப்படியோ கல்யாண யோகம் தான் ஆசை ஆமா மாப்பிடி அப்படி உனக்கு பிடிச்சிருக்கா ம் பேர் ஊரு ஊர் வயசு வைசிறுவத்தாறு பிஎஸ்சி மட்டும் அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்காரு எத்தனை வருஷம் அஞ்சாறு வருஷம் ஆ இஸ்ட்ராங் கவன படிப்பு தான் அப்புறம் கெண்டக்கால் முற்ற அளவுக்கு நீளமா ட்ரௌசர் போட்டிருக்கு நீ சொன்ன பத்தாஞ்சு எனக்கு மாப்பிடி இப்பவே பாத்து